இந்த மாதிரியே இருக்கீங்களே மேடம்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப, ஆரத்திங்கிற பேர்ல ஆசிட்ட கலந்து மூஞ்சில ஊத்திட்டு போறத பத்தியா?
ஒரு ஆள் சிரிச்சாலும் டீம் அவுட்டுடா தம்பி. பொண்டாட்டி நல்லா இருக்காளா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
உண்மையில இன்னைக்குதான் அவங்க 3 பேரும் ரிஹர்சல்ல பண்ணதை அப்படியே பண்றாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாம அங்க ஊரு. ஆனா கார்த்திகை தீபம் பரபரப்பா வேலை பாக்குது. அங்கேயும் தூங்குனாங்க, இங்கேயும் தூங்குனாங்க.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
இந்த டைரக்டர் வேற எப்ப பாரு எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்து வந்துடுறாரு.
இன்னைக்கு கார்த்திகை தீபம்.
ஏய் எந்திரிங்கடா.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நீங்க தான் பிரபுதேவா. இவங்க இப்படித்தான் எழுப்புனா எந்திரிக்க மாட்டாங்க. வெள்ளச்சாமி எழுப்புனா மட்டும்தான் இவங்க 3 பேரும் எந்திரிப்பாங்க.
ஆமா. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அப்பதான் வந்திருக்கேன். ஓகே, இது யாரு? எம்பிட்டு நேரம் தாண்டா அந்த வெள்ளச்சாமி வருவான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எரும மாடு மாதிரி தூங்குறானுங்க.
என் தம்பிக்கு எவ்வளவு அழகா தூங்குறாங்க பாத்தியா? கருப்புசாமி தம்பி அப்படி சொல்லாத.
மணி 11 ஆகுது வெள்ளச்சாமி.
சரி, பெருக்கிற ஆயா வந்துருச்சா?
அப்பத்தா.
அப்பத்தாவா?
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிடும். பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத, என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி.
தம்பி.
ஏய் அண்ணே வந்திருக்காரு, எந்திரிங்கடா. அண்ணே ஏய் எந்திரிங்கடா.
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார்?
அவன் மொக்க காமெடி அடிக்கிறான், அதுக்கெல்லாம் வந்து நீ இவனை போட்டு அடிப்பியா?
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
மறந்துட்டியா?
நான் மறக்கிற ஆளு கிடையாது, நான் மறக்கிறவனே இல்ல.
என் தம்பிங்களா?
அண்ணே
உங்களுக்கு ஏதாவது நான் குறை வச்சிருக்கேனா?
இல்லண்ணே.
ஒண்ணும் பயப்படாதீங்க, கிரிஞ்சு வர முடியாது.
நீதான் உங்க அப்பா அம்மா கூட தான் கிரிஞ்சு, வேணா போய் கழுத்து எடுத்து கொன்றேன்.
அண்ணே சொல்லிருவேன், சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சொல்லுப்பா.
ஞாபகப்படுத்தி ஒண்ணுன்னா எடுத்து விடுங்க.
சொல்லு
அண்ணே, நீங்களே சொல்லுங்க அண்ணே. இல்ல இல்ல இருங்க, நான் சொல்றேன்.
அண்ணே, நான் ஒழுங்கா ஒரு வேலைக்கு போறேன்னு சொன்னேன். ஆனா உங்க வீட்டு வேலைக்காக உங்க கூடவே வச்சுக்கிட்டீங்க.
ஏன் அழுகுற? நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதுடா. கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
உங்களை குறை சொல்ல முடியுமாண்ணே? நான் விருப்பப்பட்டு தானே எல்லாமே செஞ்சேன்.
நான் போலீஸ் வேலைக்கு போலான்னு ஆசைப்பட்டேன்.
வருஷம் பூரா அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா போலீஸே ஒன்ன பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி.
என்ன கடைசி வரைக்கும் போலீஸே ஆக விடாம ஆக்கிட்டேனே.
இப்ப மட்டும் என்னடா புதுசா அண்ணன்ட்ட கேக்குற?
அத நான் என்னைக்காவது குறையா சொல்லியிருக்கேன் நானு.
நீங்களா யாருடா?
How do I tell you?
Anna doctor ஆகணும்னு நினைச்சேன், என்ன டான்சர் ஆக்குனீங்களே.
நிறுத்துடா.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
இவர் மேல நான் என்ன குறை சொல்ல போறேன்?
என்ன குறை சொல்ல போறேன், என்ன குறை சொல்ல போறேன்னு இருக்கிற குறை எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களடா.
சொல்லி காட்டடா நன்று சொல்லி காட்டடா. என்ன பத்தி பேசுற நீ? என்ன என்ன என்னடா?
கார்த்திகை தீபம் இல்லையா? அதனால
இன்னைக்கு கார்த்திகை தீபம் தான்ப்பா.
அப்பத்தா இன்னைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா?
இன்னைக்கு கார்த்திகை தீபம் தான் வெள்ளச்சாமி.
இன்னைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா?
இல்லப்பா.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
அதனால தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் Dress வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிக்கப்பா.
பரவாயில்லண்ணே.
வாங்கிக்கப்பா.
அண்ணன் Dress வாங்கி
வாங்கிக்கப்பா.
ஒய்யா ஏல வாங்கிக்கடா, அண்ணன் குடுக்குறாருல.
அண்ணன் பாசமா கொடுத்தது வாங்குடா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீங்கள மாதிரி பாசமா பாக்குறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாதுப்பா.
வாங்கடா போய் போட்டுட்டு வரோம். இங்கிட்டு வாங்கடா, அதுல போய் போடுவோம்.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
ஆனந்த கண்ணீரே உனக்கு வந்துருச்சுடா. நீ கொடுத்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கானுங்க பாரு.
அது மட்டும் இல்ல, ஒரு அழகான பொண்ணை கூட்டு வந்து ஆடிட்டு இருக்கானுங்கப்பா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
என்ன மன்னிச்சிருப்பா. கிட்ட கொஞ்சம் பெருசா தைங்கன்னு சொன்னேன். அவனப்பா
ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே.
அவன் இப்படி கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மறந்துட்டியாப்பா?
ஏன் சார் என்ன மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களா பாவமா இல்லையா சார்?
என்னப்பாச்சு?
ஒண்ணும் இல்லைண்ணே.
கருப்புசாமி,
ஐயோ, இத போட்டதுக்கு அப்புறம் தானே எங்க பெண்மையை நாங்க உணர்கிறோம்.
நீ எதுக்கு அழுகுற?
தம்பி
தம்பி.
ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் பிங்க் ரெட் நல்ல கலர் கிடைச்சிச்சு, அதான் நான் அழுகுறேன்.
ஏன்னா டேய், அந்த ஆளுதான் நைட்டி வாங்கி கொடுத்துருக்கான், உனக்கு கலர் முக்கியமா போச்சா?
அத போய் நல்லா சொல்றேன். போடா கடை கடையா ஏறி எடுத்திருக்காரு.
கருப்புசாமி.
ரேர் கலர்ரா அவனுக்கு உன்னோட தியாகம் தெரியலப்பா.
அன்றே
எங்களை மன்னிச்சிருங்க.
ஏடா தெரியும் வெள்ளச்சாமியை பத்தி உங்களுக்கு? என்ன தெரியும்?
எல்லாம் தெரியும்டா, ஆனா சொல்ல மாட்டேன்.
ஸ்கிரிப்ட்ல அடுத்த டயலாக் என்னன்னு வெள்ளச்சாமி தெரியுமா?
என்ன தெரியும்?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவனுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு போனடா. ஆளுக்கு இருந்த வயசாகும் உங்க மூத்தண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. போய் நைட்டிய கழட்டி வச்சிருவாங்கடா, போங்கடா.
உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது மாப்பிள்ள. உனக்கு நடந்த அவமானம் எல்லாம் எனக்கு நடந்திருந்தா நான் என்னைக்கோ தூக்கில தொங்கிருப்பேன்.
பிரிக்க தெரியாதேப்பா.
மழை வருதா? இருப்பா உடனே வருதுல.
தம்பிகளா வந்து நின்னுக்கு.
உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குனே.
நான் அழணுமா? நான் அழறத நீ பாக்கணுமா? நான் அழறதா இல்ல, இன்னும் கஷ்டத்தை குடுக்கறியா? குடு.
வசதியா இருக்கப்பா.
அண்ணே, நம்ம என்ன பெரிய அபார்ட்மெண்ட்ல 2 BHK room எடுத்தானே இருக்கோம்.
உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட.
ஆனா நான் குளிச்சிட்டு இருக்கும் போது என் பாத்ரூம் கதவை புடுங்கி குளிச்சிருக்க பத்தியா?
என் தம்பிங்க நினைய கூடாதுன்னு தட்டியை புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
அதான் நின்றுச்சுப்பா. வாங்கப்பா பொண்ணு பார்க்க போலாம். தர்பூஸ் வித்தே பெரிய வீடு கட்டிட்டான் பத்தியா? இவன் தான் என் பாலிய சிநேகிதன்.
சொல்லுங்கண்ணே, எதுக்கு வந்தோம்?
எதுக்கு வந்தோம்னா
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா, பயப்படாத, பயப்படாதா.
எதுக்கு வந்தோம்னா பொண்ணு பார்க்கலான்னு வந்தேன். அது உங்க பொண்ணு பார்க்கலான்னு வந்தேன். ஆமா. மூத்த தம்பி முத்துக்கு.
உங்க பொண்ணு நானும் ஏற்கனவே சிநேகிதமா இருக்கோம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த தம்பி ஒரு சின்ன தள்ளுவண்டி வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான். ஹோட்டல்ல, பிளாட்பாரத்துல.
ஹோட்டல்ல சின்ன தள்ளுவண்டி வச்சு.
சின்ன வயசுல ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு எரும மாடு மேய்ச்ச பிறந்த
கோமணமா? ஐயோ அம்மா!
இப்படி தாங்க தர ரேட்டுக்கு புழுகுவாரு.
கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் இவன் சொல்லிப்பா. இன்னைக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே இருக்காதா?
சார் சார் சார், உங்க கால்ல வேணா விழுறேன் சார். சார் சின்ன திருசுங்க சார், அப்படி மட்டும் சொல்லாதீங்க சார்.
எப்படியாவது பெரிய மனசு பண்ணி
நான் வெட்டியா இருந்தாலே 4 கொலை பண்றவன் இப்ப வெறுப்புல இருக்கிற இன்னும் வெறிய தத. இவனை என்னதான் பண்றது?
சின்ன வயசுல இருந்து பழகிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
வீட்டுக்கு விளக்கேத்த இந்த மகாலட்சுமி அனுப்பி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
முடியாதுப்பா. யோ, அது என் பொண்டாட்டியா?
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார்.
அப்ப நீ இதுக்கு முன்னால என்ன லவ் பண்ணதெல்லாம் பொய்யா?
இவன் தம்பிக்கு தான் கொடுக்க மாட்டீங்க, எனக்கு
சுண்டுலத்தா பொய்யா?
ஏண்டா பொண்ணு அது அம்மா அது தெரியாம லவ் பண்ணிருக்க, அது 4 வருஷமா லவ் பண்ணிருக்க.
மாமா.
மன்னிச்சு ஏத்துக்கிறேன்.
நீ ஏத்துக்கிற வேணாம்டா முட்டா பயல, அவளை ஏத்துக்கிற சொல்றான்.